ஒரு துளி அளவு வருவானா விஜயகாந்த்?
வடிவேலுவை வறுத்தெடுத்த மக்கள் இப்போ அடுத்ததா சீமான் அவர்களையும் கிழிச்செடுக்க தொடங்கியிருக்காங்க. இவர் ஒரு காலத்துல விஜயகாந்தை பத்தி பேசினதை வச்சு ட்ரோல் பண்ணிட்டும் வராங்க.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி ஓட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக.
அதுல விஜயகாந்தை முதலமைச்சர்னு எழுதி தர சொல்லுங்க, அவருக்கு முதலமைச்சர் பதவியே கொடுத்துடலான்னு அவரை ஜோக்கர் அப்படி இப்படிலாம் ரொம்பவே ஓவரா பேசியிருக்காரு.
முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி விஜயகாந்தை தவறா பேசிய சீமான் இன்னைக்கு அவரோட சமாதியில போய் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே
மனத்தை போல மனம் படைச்ச மன்னவனே
அப்படின்னு சாங் பாடினதும் மக்களும் இவங்க நல்லாவே நடிக்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன் விஜயகாந்தோட மறைவுக்கு அப்புறம் தான் பலரோட உண்மை முகம் தெரிய வருதுன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீமானும் ஒரு நல்ல அரசியல் தலைவர் தான். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு இதுவும் கடந்து போகும்னு நினைக்கிறேன். இனிமேலும் யாரையும் கேலி செய்யாம அவங்க உண்மை நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு தலைவர்களை தேர்ந்தெடுப்போம். நல்ல தலைவர்களை யாருமே இழக்கக்கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.